என்ன அதான் வாய் நிறைய பல்லு.
சூப்பர்ல. எவ்வளோக்கு வாங்கியிருப்ப சொல்லு?
ஆமாம், இது 15 ரூபாய்க்கு.
டேய், ஷோரூம்ல 7000 ரூபா சொன்னான்ல, இது எவ்வளோக்கு வாங்கின சொல்லு?
ஆமாம், இதென்னா ஒரு 4000 வந்துருக்கும்.
கரெக்டாக சொல்லிட்டேன்.
ஏன்னா என்ன தெரியும், எனக்கு மெயில் வந்துச்சு.
4100. உனக்கு தெரியும். வெயில் வந்துச்சா? ஐயோ, அது உன் ஐடியில போட மாதிரி ஆயிடுச்சு. கிராக்ஸ் வெப்சைட் இருக்குல்ல, அதுல போன இந்த ஃபுல் பிளாக்கும் இன்னொன்று வந்து பிளாக் வித் ரெட்டும் வந்து டிஸ்கவுண்ட்ல போடுறாங்களாம்.
ம் ம் ம்
ஓகேவா? இது மட்டும் 4100க்கு. ஷோரூம்ல கேட்டால் ஒரு கதை விடுறாங்க, இது வந்து ஆன்லைன் மாடல், இது வந்து ஷோரூம்ல கிடைக்காதுன்னு.
ம்
யாருக்காவது இந்த மாதிரி பிளாக்ல ரேட்டு கம்மியாக வேணும்னா இது வாங்கிக்கோங்க. இது 4000.
ம் பார்த்துக்கோங்க, 4000 ரூபா ரேட்டு கம்மி.
ஏ, அது 7000 ரூபா இல்லை, இன்னொரு மாடலு.
ஆ ஆ
இதே சேம் தான், ஆனால் கலர் மட்டும் வேற இருக்கும். அது 7000 ரூபாய். இது என்னன்னா, இப்போ நீங்கள் இது 4000 வாங்கினீங்கன்னு வைங்களேன், மினிமம் ஒரு 5 வருஷம் இருக்கும்.
ம் ம் ஜாஸ்தியே வரும்.
அழகா ஜாஸ்தியாக வரும்.
ஆமாம்,
நான் வாங்கி அது எவ்வளோ வருஷம் ஆச்சு?
5 வருஷம் ஆயிட்டாச்சு.
கொரோனாக்கு முன்னாடி வாங்கினது என்ன உழைச்சிட்டு இருக்கு.
ஆமாம். ம்
அது அங்கங்கே பிஞ்சு போச்சு. அதெல்லாம் தூக்கி போட மனசெல்லாம் வச்சுட்டு இருக்கேன்.
சரி, நான் இப்போ உங்களுக்கு ஒன்று சொல்லவா?
சொல்லு.
நான் இதை ஏற்கனவே என்னோட vlogல சொல்லிட்டேன்.
அப்படியா? இல்லை, ஆனாலும் நீ இதை திருப்பி சொல்லணும், இது நல்ல ஆஃபர்ல.
ஆமாம், ஆன்லைனில் கிராக்ஸ் வெப்சைட் இருக்குல்ல, அதில் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும்.
வெப்சைட் கிராக்ஸோட ஒரிஜினல் வெப்சைட்லேயே. ஆமாம்
அதே மாதிரி நீங்கள் வந்து அஜியோ, அமேசான் அதிலெல்லாம் வந்து ட்ரை பண்ணாதீங்க, ஒரிஜினல் வராது, டூப்ளிகேட் தான் வரும்.
ஆமாம், லைட் ரைடு, லைட் ரைடு அதான் விஷயம்.
ஆமாம், லைட் ரைடுன்னு பார்த்து வாங்குங்க.
சரியா?
சரியா?
ஆமாம். டேய், இது எவ்வளோ?
ப்ரைஸ் அத்தான் சொன்ன மாதிரி ரொம்ப கம்மியாக தருவாங்க.
ஆமாம், ஐயோ, அது 4000 அதிகம் தான். 7000 கிடையாது. எவ்வளோ கிரிப்பு பாருங்க, நகரவே நகர காலை அவ்வளோ கிரிப்பு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப கம்மியாக கிடைக்கும், நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ பரவாயில்ல. இல்லை, நான் என்ன என்னோட போன வாட்டி நான் அது எவ்வளோக்கு? 1500 ரூபாய்க்கா?
ஆமாம், அது வந்து என்னன்னா
அது என்னன்னா 3000, அப்போ வந்து 3000 4000 இருந்துச்சு. அப்போ 1500 ரூபாய்க்கு இதுல மொச்சியில வாங்கினேன்.
மொச்சியில் கிளியரன்ஸ் சேலில் கிடச்சிது.
கிளியரன்ஸ் இல்லை.
ஆமாம்
அப்பவே நான் ரெண்டு வாங்கலாமான்னு நினைச்சேன். ரெண்டு வாங்கி தான் சூப்பரா இருந்திருக்கும்.
ஆமாம், இது வந்து ஒரு 5 வருஷத்துக்கு மேலேயே அதான் யூஸ் பண்ணி பிஞ்சிருச்சு.
ம்,
சரி, அதனால இப்போ வந்துட்டு வாங்கியிருக்காங்க.
ஆமா, அங்கங்கங்க விட்டு போச்சு.
என்ன செருப்பு வந்தாலும் வந்து
ஏ, அதுக்கு இல்லடி, புள்ள அன்னைக்கு சொல்லிட்டு போனான்ல, வைக்கவே இடம் இல்லை, என்ன செருப்பு உள்ளே வைக்க சொல்றீங்களா அப்படின்னு.
என்ன சொன்னா? ஆ
அதான் சரி, பிள்ளைக்கு ஒரு ரேக் கொடுத்துட்டு அவன் பாட்டு வச்சு மாற்றி மாற்றி வச்சுட்டு இருப்பான்.
ஓஹோ,
அதுக்கு தான் என்ன பிளான் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
எங்கள் வீட்டில் இருக்க செருப்பெல்லாம் வச்சு ஒரு கடையே வைக்கலாம்.
அப்போ
யூஸ்வலாக நான் தான் எங்கள் வீட்டில் செருப்பு பைத்தியம். சரியா?
ஆமாண்டி, உனக்கு தான் அடி நிறைய இருக்கு. ஆனால் உனக்கு இதெல்லாம் ஃப்ளாட்டாக இருக்கனால பிரச்சனை இல்லை.
ஆமாம், எனக்கு ஹீல்ஸ் எல்லாம் கிடையாது.
அப்படியே அடங்கிடுச்சு,
என்னோட சப்பல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ளாட்டு, எல்லாமே பார்த்தீங்கன்னா சாலிடாக ஒரு 9 இயர்ஸ் ஓல்டு சப்பல்லாம் இருக்கும்.
எல்லாம் ஒரே இடத்துல அடங்கிடுச்சு.
கொஞ்சம் அதெல்லாம் வெளில எடுங்க, இருக்கா இல்லையா நான் பார்க்கட்டு.
இருக்கு, அது இருக்குதுதான். இங்கே வந்து காட்டுறோம். அதெல்லாம் எடுத்தா வைக்க இடம்லாம் போயிடும். இது ஒன்றும் போடுறது இல்லையா நீ?
நான் வந்து கிராக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன் வச்சுருப்பேன். ஏன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
கால் வலிக்காது மெயினாக.
ஆமாம், அதுவும் கிராக்ஸ் தான். வேற எடுங்க.
வேற என்ன, அவ்வளோதான்.
அப்புறம் கேட்வாக் இருக்கும், அப்புறம் மொச்சி.
இருக்கும்.
இது மொச்சி கொஞ்சம் எடுத்து தான் காட்டுறது.
செருப்பு என்னத்தை காட்டிட்டு இருக்க, போதும்.
இந்த கீழே இருக்கிற பிளாக் எடுங்களேன், என்னோட ஃபேவரட் செப்பல். சரியா? கீழே ஏம்மா தள்ளி விட்றாதீங்க. இது வந்து சாலிடாக ஒரு 10 இயர்ஸ் ஆகுது இந்த செப்பல் வாங்கி, இன்னும் வந்து புதுசு மாதிரியே இருக்கும்.
அதான் மேட்ரு, அழகா வச்சிருப்பா.
அதான் வந்துட்டு மேட்ரு. சரியா? சாலிடாக வந்துட்டு 10 இயர்ஸ் ஆச்சு இந்த செப்பல் நான் வந்துட்டு வாங்கி. இது வந்து அப்படியே இருக்கும். இதை நான் ஒரு 5-6 டைம்ஸ் நான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருப்பேன். கேட் வாக் இந்த செப்பல் இப்போ வந்துட்டு அந்த பிராண்டில் இல்லை. ஏன் அது வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க?
அவன் அப்போ தானே வேற மாடல் வாங்குவீங்க.
இந்த மாதிரி ஒய்ஃபுக்கு செப்பல் போட்டு விடுறதெல்லாம் வந்து
ஹே, இதெல்லாம் யாருக்கு சொன்னா?
இது வந்து ரொம்ப கேரிங்காக இருக்கிறவங்க தான் அப்படிலாம் பண்ணுவாங்களா தான்.
ஆஹா, அது
இன்ஸ்டாகிராமில் பார்த்துருக்கேன். சரியா? அப்படிலாம் நம்மளால் கிடையாதுங்க, நீங்கள் நம்பிடாதீங்க. இப்போ பூட்ட முடியல, அதனால பூட்டி கேட்டேன், அதனால பூட்டி விட்டாங்க. நான் உங்களுக்கு காட்டுற மாதிரிங்க. அழகாக இருக்கும் அந்த செப்பல், ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இது ஃபஸ்ட் டைமாக அத்தா வந்து செப்பலெல்லாம் எடுக்கிறாங்க. யூஸ்வலாக எங்கள் வீட்டில் இதெல்லாம் நான் தான் பண்ணுவேன்.
புள்ளைங்க தான்.
ஐயோ ஐயோ,
அவன் தான் சொல்லிட்டு போறான், நீ வைப்ப வைப்ப சொல்லிட்டு வைக்க மாட்டேங்கிற.
ஆஹா, அவங்களுக்கு ஒரு செருப்பு வந்துருச்சு. அதனால இன்னைக்கு அப்படியே ஒரு புது குஷியில ஒரு உற்சாகத்தில் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. செருப்பு
யூஸ்வலாக நானும் புதுசாக செருப்பு வாங்கினேன்னா எல்லாத்தையும் அடிக்கிட்டு இருப்பேன்.
செருப்பு அப்படிலாம் இல்லை,
நான் நம்ப மாட்டேன். அதான்
நம்பாத.
திடீர்னு ஊருக்கு கிளம்பலான்னு ஒரு ஞான உதயம் வந்து எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன். நானும் தனிஷும் மட்டும்தான் போகிறோம். வர வழியில பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக், பயங்கரமாக லேட் ஆயிடுச்சு. சேசிங்கெல்லாம் முடிச்சு எடுத்து பஸ்ஸை பிடிச்சாச்சு.
அப்புறம் டைம் வர 8:18.
ஆமாம், நாங்கள் வந்து கலாசிப்பாளையால ஏறணும். சரியா? அங்கே பஸ்ஸு போயிருச்சு. அவ்வளோ டிராஃபிக், நிறைய பேர் வந்துட்டு பஸ் இன்னும் வந்து யாரும் வந்துட்டு வந்துக்கிடலை. ஏன்னா அவ்வளோ டிராஃபிக் இங்கே வெளியில். ஸோ நாங்கள் அதுக்கப்புறம் அங்கேருந்து மடிவாலா வந்து இப்போ மடிவாலால தான் பஸ்ஸை பிடிச்சிருக்கோம். நாங்கள் வந்து பாதி வெளில வீட்டுக்கு போயிடலான்னு சொன்னோன்னே நம்ம தலைவன் பார்த்தீங்கன்னா அழ ஆரம்பிச்சிட்டான். சரி அப்போ வந்துட்டு நான் தப்பு செய்கிறேன்டா, தனிஷ் ரொம்ப அழுதோடனே சரி எப்படியாவது பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு வந்தது.
ஏன்னா நீங்க தான் தப்பு செஞ்சீங்க.
ஏன்னா வாழ்க்கை வெறுத்து போச்சு எங்களுக்கு இன்னைக்கு பஸ்ஸை பிடிக்கிறதுக்குள்ளால. வாய் எதுவும் வச்சிடாத, வைக்க மாட்டியா?
நான் வாயில வைக்க மாட்டேன்.
இப்போ வந்து மடிவாலா தாண்டுறோம்.
அப்புறம் நெக்ஸ்ட் இங்க ஆர்மி ட்ரைனிங் போயிட்டு இருக்கு பாருங்க.
ஆர்மி ட்ரைனிங்கா?
ஒன்றும் இல்லை.
முன்னாடியெல்லாம் சிங்கிள் சீட்டே போட்டுருவோம். இப்போ வந்துட்டு இவர் நல்லா வளர்ந்துட்டாரு, இடம் பத்த மாட்டேங்குது, அதனால டபுள் சீட்டு தான். அதேமாரி பஸ்ஸில் நானும் தனிஷும் தனியாக ட்ராவல் பண்ணியும் கொஞ்ச நாள் ஆச்சு.
என்னது?
நம்ம ரெண்டு பேரும் தனியாக பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி கொஞ்ச நாள் ஆயிடுச்சுல.
ஆமா, இது சிங்கிள் சீட்ல.
ஆமாம். ஆ ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வரும்போது எப்போதுமே சிங்கிள் சீட் தான் போடுவோம். போட்டு ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி தூங்குவோம் இந்த இந்த குட்டி இடத்துல.
ஆமா
இப்போ வந்துட்டு பத்தலை.
ஆமா, இது கார்ட்போர்ட்ல மேட் பண்ண உடஞ்சிடும்ல. ஒன் செகண்ட்.
ஆமாம் மக்களே, ஆமாம்.
ஆனா இதெல்லாம் கார்ட்போர்ட்ல
அப்புறம் மேலே உள்ளவங்க நம்ம தலையில வந்து விழுந்து கிடப்பாங்க.
உங்க மேல கார்ட்போர்ட் செஞ்சா உடஞ்சி இன்னொரு பீப்புள் வந்து கீழே விழுந்துருவாங்க.
ஆ ம் ஆமாம்
நான் எப்படி பண்ணா
ஆமாம். இது கார்ட்போர்டில், இதெல்லாம் பிளேவுட்.
பிளேவுடா?
ம், பிளேவுட்டில் பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு எப்படி இது தெரியும்?
நான் முன்னாடி மரக்கடையில் தான் வேலை பார்த்தேன், அதனால.
அலையா எப்படி இவ்வளோ ஹார்டாக ட்ரையே பண்ண?
ம். நான் ஹார்டான வேலை எல்லாமே செய்வேன்.
சரி சொல்கிறேன்.
உங்கள் சொந்தக்காரங்க கூட வாழ்ந்துருக்கேன், அப்புறம் இந்த வேலையெல்லாம் செய்யலைன்னா எப்படி?
அப்போ ஒன்றும்
தனிஷை வந்துட்டு இப்பெல்லாம் அத்தானை கலாய்க்கிற மாதிரியே கலாய்க்கிறது. பாதி புரியும் பிள்ளைக்கு, பாதி புரியாது. அப்படிதானடா முட்டை கண்ணா? ஆ to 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 to.
ஆமா
பயங்கர குஷி ஆயிட்டான். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோன்னே தான் இந்த பிளானையே போட்டது. அந்த கதையை நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். நான் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தா பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் டென்ஷன் ஆயிடுவாங்க, யார் இது தொண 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 பேசிட்டே இருக்கிறது அப்படின்னு.
சார் சொல்லுங்க இப்போ எல்லாருக்கும். ஏன்? ஆனால் மேபி உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸும் இங்கே தான் இருப்பாங்க போல.
ஆமாம், என் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் பஸ்ஸில் வராங்க.
வந்தாங்கன்னா ஓகே தான். அப்போ வீடியோ போட்டுட்டே இருங்க.
ம், வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன வந்துட்டு வாங்கி தருவ நீ?
ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லையா?
ஒன்றுமே வாங்க முடியாது.
உன்னைய வந்து அவங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துறவா நான்?
போங்க. இல்லை, நீங்கள் வந்து இப்போ என்ன வந்து வேற யாருக்கு கொடுத்துட்டா உங்களுக்கு வந்து ஒரு சன் வந்து யார் இருப்பா?
ம் ம்
Who be your son?
நாங்கள் வேற சன் வாங்கிக்கிறோம்.
ஆனால் நான் அந்த சைடாக இருப்பேனே.
நீ சேட் ஆயிருவியா?
ஆ
சரி தங்கக்குட்டி, யாருக்கும் கொடுக்க மாட்டேன், சரியா?
ஏய் thank you.
ம் சரி, ஓகே. Good morning. குட்டிமா நல்லா உறக்கம். நான் வந்துட்டு ஒரு 5:45க்கு முழிச்சேன். மணி இப்போ தான் 7 ஆகுது. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வீடு வந்துரும்னு நினைக்கிறேன். ஹாஃப் அன் ஹவர் இல்லைனா 45 மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான். குட்டிமா ஒரே ஜாலியா?
ம் ஆமாம்.
கிட்ட வரப்போகிறோம் நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில். அப்படியே ஃபுல்லாக பனி. மலை வந்து அவ்வளோ பெருசு, அளவு கொஞ்சம் கூட வந்துட்டு விசிபிளாக தெரியவே மாட்டேங்குது.
ஆனால் எனக்கு தெரியுது.
எனக்கும் தெரியுதுடா, ஆனால் கொஞ்சம் பிளர்ராக தானே தெரியுது பனினால.
தெரியும். ஆனால் மேலே போனாலும் நம்மளும் பண்ணிலேயே மாட்டோம்.
ஆ ஆமாம், மேலே போனால் பனியில மாட்டிப்போம்.
ஆமாம்.
நாகர்கோவில் வந்துட்டோம். இவர் நம்ம வீட்டோட நியூ அடிஷன்.
கியூட்டி லக்கி வா.
முன்னாடி இருந்த பிளாக்கி ஓடி போயிருச்சு.
அது வா.
அது எப்படியோ போயிடுச்சு அந்த பிளாக், அதனால வந்துட்டு இப்போ புதுசா வாங்கியிருக்கு.
லக்கி வா.
தலைவர் தான் வாங்கி போட்டிருக்காரு. லைக் கீழே கிட்டே இரு, என் சப்பலை தூக்கிட்டு போயிடாத.
Good Lucky, good good good.
Lucky யாராவது குளிச்சு வச்சிருங்க கோயில்ல விட்டு.
நான்
Cutie பால கொடுத்துரு.
பாலுக்கு முதல்ல புடிச்சாதானே. ஏய்,
இவனை புடி, இவனை புடி,
பால் எடுத்துருவா நீ.
இவன் தான் விட மாட்டேன்.
நான் பாலை உனக்கு பால் எடுத்துட்டான்.
குடு குடு.
ஓகே, இப்போ புடி.